100 ஆண்டுகளுக்கு முன்பு 1,00,000 தீபம் ஏற்றி இங்கே வழிபட்ட இடம் அந்த இடம். இங்கே அவ்வளோ பெரிய, அதாவது காஞ்சி சங்கராச்சாரிய சாமிகளே வணங்கிய ஒரு மகான். இன்னும் சாமி வந்து இரவுலலாம் பார்க்கக்கூடாது, எங்கே படுத்துருக்குறாங்கன்னு மரத்தில் தான் படுத்திருப்பாங்க சாமி. எப்போ பார்த்தாலும் சாமிக்கு அவரும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். அவர் என்னதான் சாமி பண்ணுறாரு பார்க்கணும்னு நைட் வந்து பார்த்துருக்குறாங்க. அப்படியே எல்லாம் தனித்தனியாக நம்மளுடைய பாகங்கள், உடல் பாகங்கள்லாம் அப்படியே தனித்தனியாக மரத்தில் அப்படியே இருந்திருக்கு. நேரடியாக வந்து சாமியினுடைய அருள் வந்து நீங்கள் நேராக வந்து பார்க்கும்போது தான் தெரியும் என்ன நினைக்கிறீங்களோ நினைக்கிறத நடத்தி காட்டக்கூடிய நம்முடைய சாமி.
அதாவது குண்டலினி யோகா கற்றுக்கணுன்னா பாலாம்பிகா பார்க்கலாம். மேலே சகஸ்ராமத்தில் யோகா தெரிஞ்சால் தான் குண்டலினி யோகா கற்றுக்கலாம். அதுக்கு மூன்றாம் கண் ஓப்பன் பண்ணணும். அதுமாதிரி மகிமை வாய்ந்த மகான் இவர். அதாவது வாழ்க்கையை வந்து முற்றி பெற்று சொர்க்கத்துக்கு போகணுன்னா இவரை வணங்கலாம். இந்த உலகம் விட்டு அடுத்த உலகத்துக்கு போகிறது. சப்த லோகம் இருக்குது, 7 லோகம். இந்த 7 லோகத்தில் பூமியை சேர்த்து 7 லோகம். பிரம்மா துளைன்னு ஓட்டம் இருக்குது. நம்ம சின்ன பிள்ளைக்கு வந்து துடிக்கும் ஓட்டை, அந்த ஓட்டை வழியாக தான் போகணும். மற்ற வழியாக உயிர் போச்சுன்னா திரும்ப திரும்ப பிறக்கணும். எங்கள் கற்றுட்டீங்கன்னா உங்களுக்கு அஷ்டாங்க யோகா கற்றுக்கலாம். சச்சிதானந்த சுவாமிகள் வந்து அஷ்டாங்க யோகத்தில் நிபுணர். அவர் கை காலெல்லாம் தனித்தனியாக பிரிப்பார்.
என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
முட்டிய தூணின் நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனில் கூடிய அசபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்னன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகனநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பிறக்கும் புஞ்சகந்தன் பைகள்கள் வெல்க, கரங்குவார் உன்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிறங்குவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க, ஈசன் அடி போற்றி, எந்த அடி போற்றி.
இது அழகாக நம்ம கிட்ட தெளிக்க.
நம சிவாய ஓம்
பரசிவம் சின்மயம் பூரணம் சிவபோக பாக்கியம் பரமநிதியம் பரசுகம் தன்மயம் சச்சிதானந்தமை பரம ஏகாந்த நிலையம். பொருளே போற்றி, தாண்டவனே போற்றி, ஓம் ஊர்த்துவ தாண்டவனே போற்றி, ஓம் கலையரசனே போற்றி.
கீழே போட்டோம், கீழே.
காட்டுமன்னார்கள் வட்டம் குணவாசல் கிராமத்தில் ஆற்றங்கரை ஓரத்தில் இங்கே வந்து முகாம் அமைத்து நம்முடைய சச்சிதானந்த சுவாமிகள் கிட்டத்தட்ட ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்பே 1 லட்சம் பேருக்கு 1 லட்சம் இது போட்டிருக்காரு தீப ஆராதனை. அப்பயே 100 ஆண்டுகளுக்கு முன்பு 1 லட்சம் தீபம் ஏற்றி இங்கே வழிபட்ட இடம் அந்த இடம். இங்கே அவ்வளோ பெரிய இதில் அப்பயே வந்து 1 லட்சம் தீபம் ஏற்றுறதுனா முடியுமா நம்மளால்? ஒரு விளக்கு நம்மளால் பண்ண முடியல. ஆனால் நம்முடைய சாமிகள் வந்து அந்த காலத்திலேயே சாமிக்கு வந்து அனுஷ நட்சத்திரம், நம்முடைய காஞ்சி மாமுனிவர் இருந்தார் இல்லையா, நம்ம சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள், அவங்களும் இதே நட்சத்திரம், எந்த நட்சத்திரம்? அனுஷ நட்சத்திரம் தான். இவங்க 1 லட்சம் தீபம் போட்டிருக்கான்னு கேள்விப்பட்டு சுவாமிகள் வந்து ஓமாம்புலியூர் நம்ம பிரணவபுரீஸ்வரர் ஆலயத்துக்கு வந்தபோது நேரடியாக வந்து சாமியை தரிசனம் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. இது ஒரு பெரிய சிறப்பு. அது காஞ்சி சங்கராச்சாரிய சாமிகளே வணங்கிய ஒரு மகான் ஒன்று. ரெண்டாவது, இந்த கொள்ளிடத்தில் தண்ணி வந்து ஃபுல்லாக போயிருக்கு. ஃபுல்லாக ரெண்டு கரையும் நிரம்பி தண்ணி வந்து போயிருக்குது. இல்லை நம்மை போன்றவர்கள் அங்கே இருந்தவங்களாம் என்ன சாமி சாமிங்கிறீங்களே நீங்கள், இதில் இறங்கி போங்களான்னு இருக்காங்க. அப்போ நம்ம கிராமத்து ஆட்கள் சாமி இறங்கி போயிருக்கிறார், பின்னாடியே 4 பேர் போயிருக்கிறாங்க. இந்த தண்ணி அப்படியே இடம் விட்டு இதுலேருந்து இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 200 மீட்டர் அளவுக்கு வந்து நடந்து திரும்ப சாமி போயிருக்கிறார். அந்த அளவிற்கு ஒரு மகாசக்தி பெற்ற ஒரு சாமி. இன்னும் சாமி வந்து இரவுலலாம் பார்க்கக்கூடாது, எங்கே படுத்துருக்குறாங்கன்னு மரத்தில் தான் படுத்துருப்பாங்க சாமி. எப்போ பார்த்தாலும் எல்லாம் வந்து அதை வந்து எங்கள் முருகேசோடையார்னு எங்கள் மாமா ஒருத்தர், அவர் யாருன்னா நம்ம சிங்காரவேல் இருக்கார் பாருங்க, ஆமாம், அவருடைய தாத்தா. சாமிக்கு அவரும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். அவர் என்னதான் சாமி பண்ணுறாரு பார்க்கணும்னு நைட் வந்து பார்த்துருக்குறாங்க. அப்படியே எல்லாம் தனித்தனியாக நம்மளுடைய பாகங்கள், உடல் பாகங்கள்லாம் அப்படியே தனித்தனியாக மரத்தில் அப்படியே இருந்திருக்கு. அதை பார்த்துட்டு அவங்க போய் அன்னைக்கு படுத்தவங்க தான் உடனே பயங்கர ஜுரம் இதாகி ரொம்ப சீரியஸாக போயிட்டார் மாமா. அதுக்கப்புறம் எங்கே முருகேசனை காணுமே, எங்கே போனார் அப்படின்னு தேடிட்டு சாமி வீட்டுக்கு போனால், உன்னை யார் என்னையே நீ செக் அடிக்கிறியா, என்னையே நீ சோதிக்கிறியா நீ அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் திருநீர் பூசின பிறகு அது சரியாக இருக்குது. நிறைய பாம்பு கடி எல்லாம் நல்ல பாம்பு கடிச்செல்லாம் அவங்களெல்லாம் ரொம்ப இது பண்ணியிருக்காரு, காவந்து பண்ணியிருக்கிறார். உடனே எல்லாருக்கும் சுகமாயிருக்கு. இது போன்ற எண்ணற்ற விஷயங்கள் சொல்லலாம். நிறைய பேருக்கு அன்னதானம், யார் வீட்லேயும் அவங்க வந்து போய் சாமி போய் ஒரு ஒரு அப்படி ஒரு ஒரு தட்டு தான் இப்படி தான். யார் வீட்டில் ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் அந்த சாப்பாடு.
அதை ஒரு தட்டு தான், ஒரு தட்டு எந்த வீட்டுக்கு போனாலும் ஒரு தட்டு, ஒரே ஒரு சத்தம் அப்படின்னு சொன்னோம். அதில் நீங்கள் விழிச்சிட்டு வந்து போட்டிங்கன்னா தான் சாமி சாப்பிடுவாங்க, எல்லாம் வந்துகிட்டே இருப்பாங்க, போயிட்டு அவ்வளோதான். அன்றைக்கி இல்லை, அன்றைக்கி பட்டினி தான், ஃபுல்லாகவே பட்டினி தான் சாமி. சச்சிதானந்த சுவாமிகள். ஓம் சச்சி. இந்த நம்ம இது இருக்கு பாருங்கள், இங்கே நம்ம ஜெயங்கொண்டம் சிலாலுக்கு பக்கத்தில் உதயநத்தங்கிற கிராமம் சொந்த ஊர். நாயுடு வம்சத்தை சார்ந்தவங்க. சாமி ஆஜானுபாகம் ஒரு 7 அடி இருப்பார் சாமி. பார்த்துருக்கீங்களா ஃபோட்டோவை? 7 அடி இருப்பார் சாமி. நல்லா அப்படியே ரொம்ப, அதாவது இந்த யோகம் செஞ்சதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது கள்ளிப்பாலை வேப்பம்பாலமும் வேப்பம்பாலை கள்ளிப்பாலமும் மாற்றி காட்டியிருக்கிறாங்க. நிறைய சாதனைகள் பண்ணியிருக்கிறாங்க. 1 2 இல்லை, எனக்கு தெரிஞ்சது நான் எனக்கு தெரியும், எனக்கு ஒன்றும் தெரியாது, எல்லாம் சொல் கேள்வி தான். எங்களுடைய மூதாதையர்கள் சொன்ன இதை வச்சு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஆனால் நிறைய விஷயங்கள், நிறைய பேருக்கு நிறைய இது உதவி செஞ்சுருக்கிறாங்க சாமி. நிறைய வியாதிகளை போக்கியிருக்கிறாங்க. நிறைய பேருக்கு நல்ல விஷயங்களை இந்த ஏரியாவில் சிவபுராணம், கந்த சஷ்டி கவசம் இதெல்லாம் பண்ணி இது பண்ணது. அதில் எங்கள் குடும்பத்தில் அதில் ஒரு அதை பின்பற்றி வந்துட்டுருக்காங்க. அவ்வளோதான். கடலூர் மாவட்டம் காட்டுமுன்னாடி வட்டம் குணவாசல் கிராமம், முட்டம் அருகே, ஓமாம்புலியூர் அஞ்சல் முட்டம் அருகே இருக்குது.
முட்டம் அருகே,
இந்த கொள்ளிடக்கரை ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்குது.
கொள்ளிடம்
இதனுடைய சிறப்பு இன்னும் நிறைய நீங்கள் நேராக வந்து சாமியினுடைய அருளை பெறணும். எல்லாருமே வந்து இருந்து நீங்கள் இந்த அருளை பார்த்தீங்கன்னா, இந்த நேரடியாக வந்து சாமியினுடைய அருள் வந்து நீங்கள் நேராக வந்து பார்க்கும்போது தான் தெரியும். என்ன நினைக்கிறீங்களோ நினைக்கிறத நடத்தி காட்டக்கூடிய நம்முடைய சாமி. 52 வயது, 52 வயதில் ஐயா வந்து இதாகிருக்கிறேன் சமாதி.
50 சமாதி ஆயிட்டாங்க.
ஆமாம், jeevasamadhi.
சிவசமாதி.
தெரியும், எல்லாருக்குமே தெரியும்.
ஜீவசமாதி வந்து உயிரோடவே உள்ள
உயிரோடவே எல்லாமே அவங்க சொன்னு இது பண்ணி
காற்று ஓடும், வெளியில வராது.
அவர் ஸ்கூலுக்கு பக்கத்தில் வச்சிருந்தாங்கன்னு சொன்னாங்க. இப்போ திருப்பி
அதான் அது அங்கே பள்ளிக்கூடம் இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே ரொம்ப இதாக இருக்குன்னு சொல்லிட்டு கொண்டாந்து நாங்களே அப்புறம் அவரே சொல்லி தான் கனவுல சொல்லி அப்புறம் எங்கள் பெரியப்பா கொண்டாந்து இங்கே வச்சுது.
அவரே சொன்னாரா வந்து இங்கே வச்சது.
ஆமாம்,
சாமிக்கு ஒரிஜினல் பேர்
சாமி சச்சிதானந்த சாமி தான் பேர்.
சாமிகள்.
சச்சிதானந்த சாமி தான் பேர். சாமி பேர் சச்சிதானந்த சுவாமிகள் தான். எங்கள் பெரியப்பா வந்து நல்ல தேசிய நல்லாசிரியர் பெற்ற ஆசிரியர் எங்கள் பெரியப்பா. அவங்க அதை அப்படியே பின்பற்றி வந்தாங்க. அதை அப்படியே பின்பற்றி எங்கள் அண்ணன் இப்போ சுந்தரமூர்த்தி இணைனார்.
நான் நல்லாசிரியர் பேரை சொல்லுங்க, உட்காந்த இடத்துல பார்க்குறாங்கல்ல, புண்ணியம்.
என்ன நினைக்கிறோமோ அப்படியே நடக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறோமோ அப்படியே நடக்கும். நாம் ஒன்றும் இது பண்ணிக்க வேண்டியதே இல்லை. என்ன நம்ம நினைக்கிறோமோ அதை நடக்கும், நடத்தி காட்டுவார் நம்முடைய சுவாமிகள். ஆமாம், நாம் என்ன நினைக்கிறோமோ அதான் நடக்கும்.
ஒரு திரி மட்டும் போடு தம்பி.
ஆமாம்.
போட்டுரு, அதிலே போட்டுரு, போடு.
அது gurupoojai எந்த டைம்னு ஐயாட்டே சொல்லிவிடுங்க.
சரி,
தை மாதம் அனுஷ நட்சத்திரத்தில் வரும்.
எப்போ?
எப்போதும் வருடாந்திர ஒவ்வொரு வருடமும் தை மாதம் அனுஷ நட்சத்திரத்து அன்றைக்கி நம்ம gurupoojai நடந்துகிட்ருக்கு. இதுக்கு முன்னாடி நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது 200-300 சாமி வருவாங்க. எல்லாருக்கும் வேட்டி சட்டை. எங்கள் தாத்தா வந்து இந்த மாதிரி இந்த வேட்டி சட்டை இதெல்லாம் எடுத்து கொடுத்து, துண்டெல்லாம் எடுத்து கொடுத்து, இப்போ இதெல்லாம் வச்சு தட்சணை வச்சு ஊர்வலமாக வந்து மேலதாளத்தோடு அழைச்சிட்டு வந்து சாப்பாடு போட்டு ஒரு 1000 பேருக்கு சாப்பாடு போட்டு பண்ணியிருக்கிறாங்க அந்த காலத்தில்.
நீங்கள் செய்யுங்க. ஒரு 10 எத்தனாவது ஆண்டு பூஜைங்க?
ஆமாம், இது வந்து தான் 100 ஆண்டை தாண்டி போயிட்டுருக்கு. 100 ஆண்டை தாண்டி போயிட்டுருக்கு. அது அப்படியே வழி வழியாக அப்படியே பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஏன்னா சாமியார்கள் இப்போ வர மாட்டேங்கிறாங்க, அதுதான் எங்களுக்கு சங்கடமாக இருக்குது. வேற ஒன்றும் சாமியார்களுக்கு இங்கே வந்து அவங்கள அழைச்சிட்டு வர்றது கொஞ்சம் சிரமமாக இருக்குது, கிராமமாக இருக்கிறதுனால சொல்லணும். முன்னாடியெல்லாம் தானாகவே வருவாங்க. எங்கள் வீட்டில் இடமே இருக்காது. காலையில் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபுல்லாக ஊரே சாமியாராக தான் இருப்பாங்க. அது அன்னைக்கு கண்டிப்பாக வந்து நாங்கள் செய்யறது ரெடியாக இருக்கோம். நீங்கள் வந்து அது மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது எங்களுக்கு ஆண்டவன் கிருபை புரியணும். கண்டிப்பாக தொடர்ந்து அதை செய்வோம். நாங்கள் வட்டார கல்வி அலுவலராக பணியாற்றிட்டு இருக்கேன். தொடர்ந்து எங்கள் அண்ணன் தம்பி அவங்க எங்களை தொடர்ந்து நாங்கள் அப்படியே பின்பற்றிட்டே வரோம். ஒவ்வொருத்தராக அப்படி நாங்கள் வந்துகிட்டே இருக்கிறோம். எங்கள் குடும்பத்தில் அதை அப்படியே நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வரோம்.
கொஞ்சம் அமைதி.
இவர் என் தம்பி இங்கே செந்தில் இங்கே இருக்கிறார், அவர் இருக்கார். அவர் இந்த கிருஷ்ணா மெடிக்கல் வச்சுட்ருக்கார் காட்டுமன்னாரில். தொடர்பு எண்ணெல்லாம் நீங்கள் 97 50 98 23 62 தொடர்பு எண். அது 90 நம்பர் இருக்குது. 94 43 87 60 67 நம்பர் தொலைபேசி எண்.
ஓம் சிவாயா. சச்சிதானந்த சாமியோடைய சீடர் தான். என்னுடைய தாத்தா முருகேசோடையார் அவருடைய சீடராக இருந்து இந்த வித்தையை கற்றுக்காம விட்டார் குண்டலினி யோகத்தை. அது எனக்கு கடைசி காலத்தில் இதை சொல்லும் போது நான் சின்ன பிள்ளைங்க தான் கிரிக்கெட்லாம் விளையாடுவோம், தெரியாது அப்போ அந்த உண்மை இப்போ தான் தெரியுது. அப்புறம் இந்த குண்டலினி யோகாவை கண்டமங்கலத்தில் சிவகுருன்னு ஒருத்தர் இருக்கார், அவர் கற்றுறாரு. அவரை கற்றுக்கிட்டு இவரை வணங்கினா அவருடைய அருள் கிடைக்கும். அதாவது குண்டலினி யோகா கற்றுக்கணுன்னா பாலாம்பிகா பார்க்கலாம் மேலே சகஸ்ராமத்தில். இது வந்து இப்போ நான் ஒரு 15 வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன். யோகா தெரிஞ்சால் தான் குண்டலினி யோகா கற்றுக்கலாம். அதுக்கு மூன்றாம் கண் ஓப்பன் பண்ணணும். அதுக்கு சரியான குரு இருந்தால் தான் செய்யலாம். அதனால் நீங்களும் வந்து குண்டலினி யோகா கற்றுக்கணுன்னா ஐயா வந்து வணங்கி எல்லாத்தையும் செய்யலாம். ஐயா ஒரு நிகழ்ச்சி சொன்னார் நடராஜ சாரு. இப்போ கடைசியாக இருக்கிறது இவரோட பழனவர் வீரசாமி உடையார்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து இப்போ என்ன சொல்லுவார் என்கிட்ட அப்படின்னா, மாயத்தில் கடமுழுக்கு நடக்கும்போது போய் தீர்த்தம் எடுத்து வருவார் அப்படி பாப்பலாம். எங்கள் தாத்தா அந்த வீராசாமி உடையார் எல்லாம் 4-5 பேர் விளையாண்டுட்டு இருப்பாங்க அவரோட. அப்போ போய் கள்ள பிடிக்கிட்டு வாடா அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கள்ள பிடுங்க போவாங்க. அப்போ இவர் டக்குன்னு போய் காவேரியில் போய் தீர்த்தம் எடுத்து வருவார். ஒரு 10 செகண்டில் போய் ரத்தாக்கூட்டில் தான் எடுத்து வருவார். ரத்தாக்கூட்டில் நத்தையில். அதை எங்கள் தாத்தா சொல்லியிருக்காரு. நல்லா நினப்பு இருக்குது எனக்கு. அதுமாதிரி மகிமை வாய்ந்த மகான் அவர். அதாவது வாழ்க்கையை வந்து முற்றி பெற்று சொர்க்கத்துக்கு போகணுன்னா இவரை வணங்கலாம். சகலமான வியாதி எல்லா குரு தோஷமும் விலகும். குண்டல யோகாங்கிறது இந்த உலகம் விட்டு அடுத்த உலகத்துக்கு போகிறது.
சப்தலோகம் இருக்குது, 7 லோகம். இந்த 7 லோகத்தில் பூமியை சேர்த்து 7 லோகம். இதுலேருந்து நீங்கள் போகணுன்னா உச்சப்பட்ட வழியாக தான் போகலாம். பிரம்மா துளைன்னு ஓட்டம் இருக்குது. நம்ம சின்ன பிள்ளைக்கு வந்து துடிக்கும் ஓட்டை, அந்த ஓட்டை வழியாக தான் போகணும். மற்ற வழியாக உயிர் போச்சுன்னா திரும்ப திரும்ப பிறக்கணும். இந்த புளிய மரத்தில் எத்தனை இலை இருக்கோ அத்தனை பிறவி பிறந்துக்கிட்டே தான் இருக்கணும். ஒரு பாவம் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு ஒரு பிறவி கொடுப்பாங்க. ரொம்பவும் பாவம் பண்ணிங்கன்னா நாயா பூனையாக மாற்றிடுவாங்க மேல் எடுத்த தூதுவர்கள் தேவர்கள். அதனால் குடல் யோகா தெரிஞ்சவங்கள்ட்ட கற்றுக்குங்க. கற்றுக்கிட்டிங்கன்னா பாலாம்பிகை பிளாட்டு இது போகலாம். நீங்கள் பாலாம்பிகை தனி கோயில் கண்டபாலத்தில் இருக்குது, போய் பாருங்கள். மெட்ராஸில் டெபிலின்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே திரிபுர சுந்தரி பாலாம்பிகா சின்ன பாப்பாவும் இருக்காங்க, பாருங்கள். உடல் யோகா கற்றுக்கணுன்னா யோகா தெரியணும், பிராணாயாமம் தெரியணும். கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அஷ்டாங்க யோகா கற்றுக்கலாம். சச்சிதானந்த சுவாமிகள் வந்து அஷ்டாங்க யோகத்தில் நிபுணர். அவர் கை காலெலாம் தனித்தனியாக பிரிப்பார், கை காலெலாம் தனியாக பிரிப்பார். அந்த சக்தி உள்ளவர். அதை எங்கள் தாத்தா பார்த்துட்டு தான் மயக்கம் தொட்டுது. அப்புறம் தெளிய உச்சி அப்புறம் இது பண்ணார். ஒரு ட்ரிப்பு மாயத்தில் கடமுழுக்க நடக்கும்போது காவேரியில் அங்கே தீர்த்தம் தந்தார் இவர். எங்கள் தாத்தா சொல்லுவாங்க, எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க, என்ன இங்கே உட்காந்து அதுக்குள்ளே மாயாரம் போயிட்டு வந்தியாண்ட, இல்லைடா தெளிச்சுக்கடா அப்படின்னு தெளித்து தெளிச்சு விடுவார் எல்லாருக்கும். அதனால ஞாபகம் இருக்குது. இப்போ இருக்கிற உயிரோட உள்ள ஆள் வீராசாமி உடையார் ஒருத்தர் இருக்கார், அவரோட பழகினவர். இங்கே தெற்கு தெருவில் தான் இருக்கார்.
ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே.
நீங்கள் விடுங்க, நீங்கள் நில்லுங்க பார்ப்போம்.
இல்லை, பரவாயில்ல.